ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டிலே பால் கடம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை லிட்டர் பால் பேக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பால் பவுடர் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து கடற்பாசின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். நான் ரெண்டு வேரியண்ட்டாக பண்ணேன். பால் வந்து நம்ம நல்லா காய்ச்சிக்கலாம். அது நல்லா அது நல்லா திக்காகிற அளவுக்கு நான் காய்ச்சிக்கிறேன். அதில் வந்து அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதை சேர்த்து நல்லா நல்லா திக்காகிற அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு அதில் வந்து ஏலக்காய், நம்ம வாசனைக்காக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சிம்மிலே வச்சு அதை நான் திக்காகிற அளவுக்கு நான் குக் பண்ணுறேன். அது கூட டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் சொன்னல கடற்பாசி, நான் வந்து அகர் அகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அந்த கடற்பாசி அப்படியே முழுசாகவே அப்படியே கூட ஆட் பண்ணலாம். நான் இந்த பொடியை ஆட் பண்ணுறேன். நான் ரெண்டு வேரியண்ட்டாக பண்ணேன், அதுலேயும் பண்ணேன், நான் அகர் அகர் யூஸ் பண்ணியும் பண்ணேன். ஸோ அதை மி மிங்கிள் பண்ணி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த அகர் அகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து பால் பவுடர் ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா திக்காகிடுச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் கீயோ இல்லை ஆயிலோ ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதை அதில் அப்படியே ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி வச்சு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுடலாம். ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியிலே வச்சாலே போதும், அழகாக செட் ஆகிடும். இப்போ அதை கட் பண்ணி எடுத்திங்கன்னா எப்படி நம்ம ரோட்டு கடையிலலாம் பால் கடம்பு இருக்கும், சேம் அதே தான். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.